இல்ல, ஜனநாயகன் சென்சார்ன்றது ஒரு அரசியல், தெரிஞ்ச விஷயம் தான். அது கண்டிப்பா ஒரு அரசியல். அந்த படம் வந்திருந்தாக்கா இன்னைக்கு நமக்கே தெரியும் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா பராசக்திலாம் கிட்ட கூட நின்றுருக்காது. கண்டிப்பா ஜனநாயகன் தான் ஓடி இருக்கும். பட் அது பின்னாடி இருக்க அரசியல் வேற ஒன்றும் இல்லை. கூடிய சீக்கிரம் படம் ரிலீஸ் ஆயிடும், பார்ப்போம்.
ஜனநாயக படத்துல எந்த தலையீடு இருக்கு?
ஆ புரியல.
யார் தலையீடு இருக்கு? ஜனநாயக படத்துல யார் தலையீடு இருக்கு?
தலையீடா? பாஜக திமுக ரெண்டு பேர் தலையிட்டும் தான் இருக்குது. இல்லைன்னா பாருங்க, பராசக்தியில அவ்வளோ டைரக்டா சொல்றாங்க, டெல்லினா இந்தியாவா அப்படின்னு கேக்குறாங்க. அந்த படத்தை விட்டாங்களாமா உள்ள. இவங்க திமுகவை கலாச்சி ஒரு படம் எடுத்தாங்க, அதை வந்து பாஜக ஒன்றிய அரசு வந்து தடை பண்ணுதுன்னா அப்ப கூட்டாளி பாசம் தான் இது, வேற ஒண்ணும் இல்லை இது, அவ்வளவுதான்.
பிஜேபி
இந்த படத்துக்கு சென்சார் கொடுத்துருக்காங்க, ஜனநாயகன் ஏன் கொடுக்கலன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அதுதான் சொல்றேன் இல்லையா நானு. பராசக்தி இந்த படத்துல டெல்லி தான் இந்தியாவா அப்படின்னு கேட்டு படத்துக்கு நீங்க கொடுத்துட்டீங்க. நீங்க இந்திக்கு எதிராக ஒரு படம் அப்படின்னும் போது இந்த படத்துக்கு நீங்க கொடுத்துட்டீங்க. ஜனநாயகன்ல ஸ்டேட் பாலிடிக்ஸ் என்ன பேசியிருக்காங்க, அதுக்கு நீங்க கொடுக்கலாமே தாராளமா. அப்படி என்ன நீங்க ஒரிஜினல் பகவத் கேசரிக்கே நீங்க கொடுத்துட்டீங்க, ரீமேக் பார்த்து ஏன் பயப்படுறீங்க? அதுதான் கேள்வி, வேற ஒண்ணும் இல்ல. இது வந்து ரெண்டு கூட்டாளிகளும் சேர்ந்து திட்டமிட்ட சதி. இந்த படம் வெளியாச்சுனாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் ஏற்படும் அப்படின்றதால அதை வெளியே விடாம இருக்காங்க. வேற ஒண்ணுமே இல்ல. எங்க பசங்க எல்லாருக்குமே வந்து பராசக்தி மேல பயங்கர ஒரு கோவம், எங்க படம் வராம இந்த படம் வருதுன்னு சொல்லிட்டு. பட் உண்மையான ஒரு விஜய் ஃபேனா நான் சொல்லணும்னாக்கா படத்தை வச்சு பண்ண அரசியல் தான் எனக்கு பிடிக்கலையே தவிர படம் பிடிச்சிருக்கு, அது ஆனஸ்டா சொல்லணும். இன்னைக்கு நான் வந்து இந்த படத்தை பிடிச்சிருந்து கூட நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொன்னாக்கா அதே மாதிரி தான் நாளைக்கு ஜனநாயகன் படம் நல்லா இருந்தா கூட நல்லா இல்லைன்னு சொல்றதுக்கு ஒரு நாய்கள் கிளம்பி வருவாங்க. அதனால அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. படத்தை நான் படமா பாக்குறேன், அரசியலா அரசியலா பாக்குறேன், வேற ஒண்ணுமே இல்லை சார். அதனால தான் பண்றாங்க சார் வேணும்ட்டு. அவரை வந்து அப்படியே பிஸியா வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக பண்றாங்க சார், வேற ஒண்ணும் இல்லை சார். வேற ஒண்ணும். நன்றி.
இல்ல, பிஜேபி சாப்பிடாம இது வந்து சென்சார் போர்டு இதா இருக்குன்றாங்க. பிஜேபி பக்கம் எந்த இதுவும் இல்லைன்றாங்க.
புரியல
பிஜேபி சாப்பிட்டாங்க, இந்த பிஜேபி தலையீடு எதுவுமே இல்லை, சென்சார் போர்டு.
சார். சொல்றவங்க சொல்லலாம் சார், இது எங்க தலையீடு கிடையாது, சென்சார் சொல்றாங்க சார். அவங்க நினைச்சா வெளில விட்டு போலாம் சார். நமக்கே தெரியும், குழந்தை கேட்டா கூட தெரியும். நீ சொல்லலாம், ஆயிரத்தி எட்டு காரணம் சொல்லலாம், ஆனா எங்களுக்கு தெரியும்ல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஏன் ஒரு படத்தை இது வரைக்கும் இந்த நாலரை வருஷத்துல ரெட் ஜெயின்ட் மூவிஸ் ஏதாவது ஒண்ணு ஹோல்ட் பண்ணிருக்கீங்களா நீங்க? முடிஞ்சதா உங்களால? இல்ல இல்ல, அதெல்லாம் விடுறீங்கன்னும் போது இதை மட்டும் ஏன் விட மாட்டீங்க? கரெக்டா கடைசி படம் ஏன் மேல்முறையீடு மேல்முறையீடு செக் வைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க, உள்ள அரசியல் இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல.
அதாவது அஹ், ஜனநாயகன் படத்தை பொறுத்த வரைக்கும் அது ஆல்ரெடி பகவத் கேசரி படம் ப்ரோ. அந்த பகவத் கேசரியை வந்து அங்க என்ன சர்டிஃபிகேட் கொடுத்தாங்களோ அதே நீ கொடுத்திருந்தாலே இது பிரச்சனை கிடையாது. இதை ஏன் வந்து தேவையில்லாம பிளாக் பண்ணி எதுக்கு வந்து பெஸ்டா டிலே பண்றாங்க? இப்போ உங்களால வந்து அஹ், தளபதி பொங்கலே மிஸ் ஆகுதுன்ற மாதிரி, அதுவும் கடைசி படம் மிஸ் ஆகுதுன்றது ரொம்ப பெரிய மிஸ்டேக். அது அது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
இதுக்கு பொலிட்டிக்கல் தான் பின்பலம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆ அது அது நான் எடுக்கலாம், அது நான் எடுக்கலாம்.
கண்டிப்பா இருக்கும். அது எந்த பொலிட்டிக்கல் தெரியல, சென்ட்ரலா ஸ்டேட்டா என்னன்னு தெரியல. பட் அது மிகப்பெரிய பொலிட்டிக்கல் கண்டிப்பா இருக்கும்.
ஆ ஓகே. மைக் ஏதோ கை போட்டு ஆஃப் ஆயிடுச்சு. அது ஆன் பண்ண
இப்போ மறுபடியும் சென்சார் வந்து ஸ்டே வாங்கிட்டே இருக்காங்க, அது எப்படி பாக்குறீங்க?
அது தள்ளி போட்டாங்க, அதான் அது முடிஞ்சாலும் தள்ளி போட தான் ட்ரை பண்றாங்க. அது ஏன் தெரியல. அது எனக்கு தெரிஞ்சு ரிலீஸே பண்ணலாம். நீங்க ரிலீஸ் பண்ணலனாலே வந்து உங்களுக்கு பிரச்சனை ஆகும். நீங்க ரிலீஸ் பண்ணியிருந்தாலே வந்து ஸ்மூத்தா போயிருக்கும்.
ஓகேவா? ஐயோ, இதுல வேற ஏதோ தலைவலியா இருக்குது.
தேவையில்லாம நீங்களே வந்து பிரச்சனையை மேலும் மேலும் வளர்த்துக்கின்னு தளபதிக்கும் அவரோட கட்சிக்கும் மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் சேர்க்குறீங்கன்னு சொல்லுவேன் நான்.
எங்கேயோ பிடிச்சி அழுத்தி விட்டான்.
ஜனநாயகம் வந்து ஒரு சில சதி வேலையால மேபி ஜனநாயக படத்தை வந்து கட் பண்ணி வச்சிருக்கலாம். நீங்க என்னதான் கட் பண்ணி வச்சாலும் என்னதான் பண்ணாலும் ஜனநாயகம் லேட்டா வந்தாலும் வேற லெவல்ல வந்து கலெக்ஷன் பண்ணி கொடுக்க போகுது. ஏன்னா விஜயோட இது கடைசி படம் ஜனநாயகம், ஓகேங்களா? ஸோ வந்துட்டு நாங்களாம் வந்துட்டு அந்த டிக்கெட்டுக்காக எல்லாரும் எதிர்பார்த்துட்டு அந்த ஒரு வாரமா எனக்கு டிக்கெட் கிடைக்காதா, போனா ஃபர்ஸ்ட் ஷோக்கு தான் போவேன் அப்படின்ட்டு நிறைய பசங்க காலைல இருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரையெல்லாம் டிக்கெட்டுக்காக வெயிட் பண்ணாங்க ஜனநாயகத்துக்கு. கடைசியில அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்துட்டு இல்லாம போனோன்னு ரசிகர்களுக்குள்ள ஒரு மன வருத்தம் தான் சொல்லுவாங்க, ஃபீல் பண்ணுவாங்க பயங்கரமா. ஏன்னா ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்றேன்னு சொன்னோன்னே திடீர்னு போஸ்ட்போன் பண்ணோன்னே எல்லாத்துக்கும் கொஞ்சம் வெக்ஸ் ஆயிடுச்சு. பட் லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வரும்னு சொல்லுவாங்களா, வேற லெவல்ல வரப்போகுது. நல்லா இருக்கும் படம், எக்ஸ்பெக்டேஷன் நிறைய இருக்கு. ஏன்னா இது அவரோட லாஸ்ட் படம்ன்றனால படம் முழுக்க அரசியல் பத்தி தான் சொல்லியிருப்பாங்க. டீசரே பாத்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌடா அவ்வளோ ஃபேன்ஸ் வந்தாங்கங்க. தளபதிக்காக எப்போதுமே மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்கங்க.
இது அவருடைய படத்தை போஸ்ட்போன் பண்ணது, சென்சார் கொடுக்குறது, அதாவது சினிமா ஃபீல்ட்ல இருந்து யாரும் சப்போர்ட் பண்ண நினைக்கிறீங்களா? அதாவது ப்ரொடக்ஷன் யூனியன், மற்ற யூனியன்லாம் எதுவும் சப்போர்ட் பண்ணல?
எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்க. என்னதான் சப்போர்ட் பண்ணாலும் இதுல அரசியல், ஒரு சில அரசியலாளர்களால இந்த மாதிரி பிரச்சனை வருது. மேபி அதனாலதான் அது அவங்க போஸ்ட்போன் பண்றாங்களா என்னன்னு தெரியல.
எப்ப ரிலீஸ் ஆனா எப்ப ரிலீஸ் ஆனா நல்லா இருக்கும்.
ஏங்க எங்களுக்கு பொங்கல் டைமாவது விடுங்கங்க, முன்னாடிதான் ஊர்ல அட்லீஸ்ட் பொங்கல் ஸ்டார்ட் பண்ணும்போது விடுங்க. அதுதான் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு, பட் வருமான்னு தெரியல. பட் வந்தாச்சுக்கோங்களேன் வேற லெவல் பாருங்க. ஒரு மாசம் ஃபுல்லா அவரோட ஃபுல் புக்கிங் தான் அவரோட படத்துக்கு வரும்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை சார், ரொம்ப வருத்தமாக தான் சார். அதாவது விஜயை வந்து தனிப்பட்ட முறையில் நம்ம படம் பார்க்குற ரசிகர்களும் சரி, அவரு ரொம்ப விரும்புகிற ரசிகர்களுக்கும் ரொம்ப வருத்தமாக இருந்தான். கண்டிப்பாக சோகமான பொங்கல் தான் சொல்லுவாங்க, அப்படிதான் வந்து நம்ம பார்க்க முடியும். ஆனால் ஜனநாயக ஜனநாயகம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆயிருந்திருந்தா கண்டிப்பாக இந்த அளவுக்கு பராசக்தி கூட்டம் இருந்திருக்காது. விஜய் படத்துக்கு தான் எல்லாரும் ஃபுல் ஸ்கோப் கொடுத்துருப்பாங்க, பசங்கள்லேருந்து எல்லாருமே. அது ரிலீஸ் ஆவ தொட்டு வந்தா எல்லாரும் ரிலீஸ் ஆவ தொட்டு ஒரு புது படம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு உள்ள வருவாங்க, அவ்வளவுதான். கண்டி மற்றபடி விஜய் படம் ரிலீஸ் ஆயிருந்தா ரொம்ப அடி வாங்கியிருக்கும். ரெண்டாவது, விஜய் படம் வந்து ஒரு படத்துக்கு இவ்வளவு குறை சொல்ல கொடுக்கக்கூடாது. அது காரணம் வந்து மத்திய அரசு, தமிழ்நாடு அரசு, இவங்க தான் காரணம், அவங்க தான் காரணம். அது என்ன சொல்றது, எந்த அளவுக்கு ஒரு படத்துக்கு குறைச்சல் தராங்களோ அந்த அளவுக்கு வந்து விஜய்க்கு தான் பெரிய படம், அதுல எந்த மாற்றம் இல்லை. படம் எப்போ ரிலீஸ் ஆனாலும் படம் பிளாக் பஸ்டர் தான், அதுல மாற்றம் இல்லை. ஜனநாயகம் பிளாக் பஸ்டர் தான், நல்லாவே இல்லைனாலும் பிளாக் பஸ்டர் தான்.
இல்ல அவர் பொலிட்டிக்கல் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பிரஷர் ரொம்ப கொடுக்குறாங்க.
இல்ல ஏற்கனவே நிறைய படத்துக்கு அவர் குறைச்சல் வந்திருக்கு, ஓகேங்களா. நம்ம முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது கூட வந்து ரஜினிகாந்த் கொடுக்காத குறைச்சலாம், ரஜினிகாந்த் படத்துக்கு எவ்வளவு குறைச்சல் கொடுத்துருப்பாங்க, அண்ணாமலை படத்துக்கெல்லாம் எவ்வளவு குறைச்சிப்பாங்க. அப்ப அந்த அளவுக்குலாம் மீடியா இல்லை, அந்த அளவுக்கு தெரியாது, ஒரே பேப்பர் சப்போர்ட் தான் இருக்கும். இப்ப மீடியாவை தொட்டு இந்த விஜய்க்கு நம்ம புத்துக்கு தெரியுது. ஆனா வந்து விஜய்க்கு எப்பவுமே வந்து குறைச்சல் வரும், ஆனா விஜய்க்கு வந்து குறைச்சல் வரும். ஆனா வந்து இந்த அளவுக்கு வந்து இந்த இந்த படத்துக்கு குறைச்சல் கொடுக்க ஒரே ரீசன் காரணம் பொலிட்டிக்கல் தான். அவர் பொலிட்டிக்கல் ஜெயிச்சிருப்பா, அவர் ஜெயிச்சிருப்பாரு ஒரு ஒரு அவங்களெல்லாம் ஒரு இதுவாகுது.
இப்போ இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் கோர்ட்ல இது பண்ணாங்க, எப்போ ரிலீஸ் ஆனா நல்லா இருக்கும் நினைக்கிறீங்க?
சார் படம் எனக்கு தெரிஞ்சு எப்போ வேணாலும் ரிலீஸ் ஆகட்டும் சார். அநேகமாக இந்த ஜ ஜனவரி லாஸ்ட்ல கூட வரலாம், இல்லை பிப்ரவரியில் வந்துடும் படம். அப்படிதான் வரும்.
எப்போ வந்தாலும் நல்லா இருக்கும்.
ஏன்னா எப்போ வந்தாலும் சிங்கம் சிங்கம் தான், பிளாக் பஸ்டர் பிளாக் பஸ்டர் தான். அதில் எந்த மாற்றம் இல்லை.
சொல்றது வருத்தங்கள் தான், வரல கஷ்டம் தான். பட் ஸ்டில் அந்த படம் எப்போ வந்தாலும் செலிப்ரேஷன் தான் ஆப்வியஸ்லி. அது வந்திருந்தா இன்னுமே நிறைய விஷயங்கள் இங்கே பாலிடிக்ஸாக தான் இருந்திருக்கும். வரும்போது வரட்டும், நாங்கள் வெயிட் பண்றோம், அவ்வளோதான். அவர் வந்து
ஏன் இந்த மாதிரி பர்டிகுலரா பண்றாங்க? இது பொலிட்டிக்கல்
பாலிடிக்ஸ் தான் தலைவா. அவர் என்டிஏக்கு கூட்ட கூட்டணி போலன்றது தான், வேற ஒண்ணுமே கிடையாது. ஆனா இவங்களுக்கு என்னன்னா இப்படி பண்ணா வெறுப்பு வரும்னு அவங்களுக்கு தெரியும். பரவாயில்ல, நாங்க தோக்க தான் போறோம், இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க வெறுப்பு உண்டாக்கிக்கிறோம் அப்படின்றது தான்.
இதே ஒரு நல்ல ப்ரொமோஷன் மாதிரி மாறும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா ஆப்வியஸ்லி. இப்ப என்ன அந்த அன்னைக்கு என்ன நடக்க போகுது, என்னைக்கு வந்தாலும் அன்னைக்கு தான் பொங்கல்ன்றதை நிறைய பேர் சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான்.
இந்த படம் வந்து நம்ம வந்து படமாக பார்த்துட்டு படமாக போயிடலாம். ஆனால் தேவையில்லாமல் வந்து இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் வன்முறை அதிகமாகும். சில இடத்துல நடக்கும் பாருங்க. ஏன்னா வந்து இந்த படம் பார்த்துட்டு நம்ம போனவுடனே சில பேர் எவனா ஒருத்தன் வெறி பிடிச்சவனா தான் வச்சுங்க, போகும்போதே எவனா ஒரு ஹிந்திக்காரனை அடிச்சுட்டே போவான்.
ஏன் அந்த அளவுக்கு வன்முறை காட்சி சொல்ற மாதிரி இருக்கா?
ஆமாம், அப்படிதான் இருக்காங்க. இப்போ இப்போ ஒவ்வொரு தமிழர்களையும் வந்து கதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது அறுபத்தஞ்சு நடக்கிற மாதிரி ஒவ்வொரு தமிழர்களையும் ஹிந்தி கற்றுக்கோ கற்றுக்கோன்னு சொல்லி கொடுமை பண்ணுறாங்க சார். ஏகப்பட்ட பேர் செத்துருக்காங்க. ஒருத்தன் வந்து ஐஏஎஸ்க்கு இப்போ படிச்சுட்டு இன்டர்வியூ வந்து ஃபெயில் ஆகிடுவான். அவனுக்கு வந்து சரியான முறையில் வந்து நீ ஹிந்தியை தான் ஹிந்தி தான் மெயின், அதை நீ கற்றுக்கலக்காக அவன் வந்து இந்த படத்தில் வந்து பெட்ரோல் ஊற்றி கொளுத்திப்பான்.
அப்ப இந்த மாதிரி ப- படத்துக்குலாம் சென்சார் கொடுத்துருக்காங்க. ஆனா ஜனநாயகனுக்கு ஏன் கொடுக்கல?
ஆ அதுதான் அதுதான் மெயின். இந்த மாதிரி படத்துக்கு சென்சாரை வந்து கொடுக்கவே கூடாது. ஆனால் இது அதை மீறி கொடுத்து வெளியே வந்திருக்கு படம். ஆனால் வந்து ஜனநாயகம் படத்தில் ஒன்றுமே இல்லை, வன்முறை காட்சி இல்லாத படமா சார்? நாயகர் மாரி செல்வராஜ் இருக்காரு, ரஞ்சித் திரியாட் இருக்காரு, அப்புறம் வெற்றிமாறன் இருக்காரு. அவங்க படத்துல இல்லாத வன்முறை காட்சியா விஜய் படத்துல இருக்கும் போது நீங்களே சொல்லுங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே வந்து வன்முறை காட்சியில் அதிகமாக நடிக்க மாட்டார். ஆனால் இப்போ இருக்கிற ட்ரெண்ட் வந்து மாறின்னு வருது. அதனாலேயே வந்து வன்முறையில் இறங்கிட்டார் அவரும். கூலி படத்துலலாம் வன்முறை இருக்கும், அப்புறம் ஜெயிலர் படத்துலையும் வன்முறை இருக்கும்.
அப்ப ஜனநாயகனுக்கு வேணுக்குனே தான் இந்த
ஜனநாயகம் ஓன்னு தான் பண்ணிங்க சார். அந்த ஜனநாயக படம் வந்து வந்ததுன்னா இந்த படம் அடிபடும்.
சரி, ஜனநாயகனுக்கு வந்து சினிமா சம்பந்தமா யாரும் சப்போர்ட் பண்ண நினைக்கிறீங்களா? அதாவது தயாரிப்பாளர் யூனியன் எதுவுமே
ஆமாம் ஆமாம் சார், சரியான முறையில் குரல் கொடுக்கல.
ஒரு சில ஆக்டர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க, ஆனா பெரிய ஹீரோக்கள் யாருமே கொடுக்கல.
ஒரு எவ்வளோ பெரிய ஒரு எவ்வளோ பெரிய ஆக்டர் ஆக்டர் ஒரு மாஸ் ஹீரோ அரசியலில் வரப்போறாரு, அந்த மாதிரி ஒரு தெரிஞ்சிருந்தோம். இப்படி ஒரு படத்தை வந்து தேவையில்லாம நிறுத்துறாங்களே. நடிகர் சங்கம் என்ன பண்ணுச்சு சார்? நடிகர் சங்கம் என்ன பண்ணுச்சு? நாசர், கார்த்திக், விஷால் எல்லாம் உள்ள உள்ள பூந்துக்கிறதுக்காக நம்ம வந்து இவங்களுக்கு தரோம். சின்ன படமா இருந்தாலும் சரி, பெரிய படமா இருந்தாலும், யார் இருந்தாலும் எதுமா ஒரு பிரச்சனை வந்ததுன்னா குரல் கொடுக்கணும். அந்த குரல் கொடுக்கறதுக்கு தான் நடிகர் சங்கம் இருக்குது. நடிகர் சங்கம் என்ன இப்போ தூங்குறதுக்காக இருக்குதா? ஏற்கனவே கட்டடம் கட்டணம் சொல்லி தூங்கிதாங்கிறாங்க.
தயாரிப்பாளர் சங்கம் ஒண்ணும் சொல்லல.
எதுவுமே பண்ணல சார். தைரியம் இல்லைன்னு நினைக்கிறேன். தைரியம் இல்லாதவன் வந்து பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் சங்கமாக இருந்தாலும் சரி, நடிகர் சங்கமாக இருந்தாலும் சரி, டைரக்டர் அசோசியேஷன் சங்கமாக இருந்தாலும் சரி, தைரியம் இல்லாதவன் ஏன் நிற்கிறீங்க? நிற்காதீங்க. நெஞ்சில் தம் இல்லை, தம் இல்லாதவன் நிற்கவே கூடாது. அது யாராக இருந்தாலும் அப்படிதான். தம் இல்லாதவன் நிற்கிறீங்க, ஏன் நிற்கிறீங்க? கேள்வி கேட்க முடியல.
அடுத்து ஜன படம் எப்போ வந்தா நல்லா இருக்கும்?
சரி, ஜனநாயகம் படத்தை பொறுத்த வரைக்கும் சார், எப்போ லாஸ்ட் படம்னு சொல்லிட்டாங்க. எப்போ ரிலீஸ் ஆனாலும் அந்த படம் பிளாக் பஸ்டர் தான். அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. ஏன்னா வந்து லாஸ்ட் படம்னு சொன்னதுக்கப்புறம் படமே நல்லா இல்லைன்னா கூட விஜய் படத்தை ஊந்து ஊந்து போய் பார்ப்பாங்க. அதில் எந்த மாற்றம் இல்லை.
ஜனநாயகன் ஐயா, இந்த சென்சார் போர்டெலாம் கொஞ்சம், இந்த சென்சார் சர்டிஃபிகேட்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக தயவு செஞ்சு கொடுங்க ஐயா. எவ்வளோ பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும், தெரியாமல் கிடையாது. அதே மாதிரி என்னன்னா ஏதாவது குறைகள்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் சொல்லுங்கள், அதெல்லாம் பண்ணுவாங்க. கொஞ்சம் சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணுற மாதிரி ஹெல்ப் பண்ணுங்க ஐயா.